தேர்டு செல்ஃபில் கீழே மூணு மல்டி பர்பஸ் ரேக் வச்சுருக்கேன். ஒவ்வொன்றிலையும் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே வச்சுருக்கேன், டீ காஃபி யாராவது வந்தால் கொடுக்குறக்கு. அப்புறம் வந்து குட்டி குட்டி பிளேட்ஸ் வச்சுருக்கேன் சேனலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக. அப்புறம் குட்டி குட்டி கண்ணாடி பவுல்ஸ் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பெரிய ம கப்ஸ், கண்ணாடி கப்ஸ் வச்சுருக்கேன். அடுத்து வந்து கப் அண்ட் சாசர் வச்சுருக்கேன் கீழே. அடுத்த ரேக்கில் சாப்பிங் போர்டு வச்சுருக்கேன் மேலே. அதுக்கடுத்து ரெகுலராக யூஸ் பண்ணுற குட்டி குட்டி கப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இது வந்து வீட்டுக்கு ரெகுலராக யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ் எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன், குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸு. அடுத்து கண்ணாடி ஜக்கு, இது வந்து பால் ஊற்றிருக்க ஜக்கு எல்லாமே இதில் வச்சுருக்கேன். அடுத்து குட்டி குட்டி எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாஸ் பாட்டில்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து மூணாவது ஆர்கனைசரில் வந்து மேலே சில்வர் முறம் வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாக்ஸில் வெஜிடபிள் சாப்பர், இடியாப்பம் புளியது, ஜூஸர் வச்சுருக்கேன். இதில் வந்து குட்டி குட்டி கிச்சன் டூல்ஸ் வச்சுருக்கேன். சிலிக்கான் மோல்டு, இந்த மாதிரி குட்டி குட்டி டூல்ஸ்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பெரிய பெரிய குண்டா வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு. இப்படி தான் இந்த ரேக் ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்.